நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமாருங்க. இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்கள் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். முதல்ல ஜோதிடத்துல அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய இடங்கள் மகாலட்சுமி ஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஒன்னு அஞ்சு ஒன்பது, இதை திரிகோண ஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோல இந்த அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடத்தை நம்ம எப்படிலாம் இயக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம சொல்லுவாங்க. இதுல வந்து அஞ்சாம் இடத்துக்கு உண்டான கிரகம் என்ன, அதற்கு உண்டான கலர் என்ன, அதுக்கு உண்டான நவரத்னங்கள் என்ன, அதுக்கான பொருள் என்ன அப்படிங்கிற விஷயத்த நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், அதற்கு உண்டான கோவில் என்ன, அது எப்படி அந்த கோவிலோட வரலாறு என்ன, எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த தெளிவா சொல்றோங்க. இதுக்கு என்னங்க அஞ்சாம் இடம் அப்படிங்கிறீங்க அப்படின்னா, உதாரணமா இப்ப நீங்க மேச ராசிக்காரங்களா இருந்தீங்கன்னா இல்ல மேச லக்னக்காரங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது வந்து சிம்மம்ங்க. அப்ப சிம்மம் தான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடம். அப்ப சிம்மராசிக்கு உண்டான சூரிய பகவானை வழிபாடு பண்ணணும். சிம்மராசிக்கு உண்டான சூரியனுக்கு உண்டான கோவில் இருக்குங்க, அந்த கோவிலுக்கு போறது, சூரியனுக்கு உண்டான பொருட்களை பயன்படுத்தும் போது இந்த மேசராசிக்காரங்களுக்கு எல்லா விதமான நன்மைகள் கிடைக்கும். இது மாதிரிதான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும். ஒன்லி அதிர்ஷ்டம் மட்டும்தான் வந்து கிடைக்குமா அப்படின்னா கிடையாதுங்க. இந்த அஞ்சாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா குழந்தை குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தையை கொடுக்கக்கூடியதுங்க. ஏன்னா குழந்தையெல்லாம் இருக்குங்க, ஆனா என் பேச்சு கேட்கவே மாட்டேங்குது அப்படின்னா குழந்தைய உங்களோட கட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்கான இடமும் இந்த அஞ்சாம் இடம் தாங்க. அதே மாதிரி குபேர சம்பத்துக்கு இணையான நிதி அப்படின்னாலும் இந்த அஞ்சாம் இடம். அப்ப பணவரவு உங்களுக்கு நல்லா வேணும்னாலும் இந்த அஞ்சாம் இடத்துக்கான விஷயங்களை நீங்க பயன்படுத்துறதுங்க. அதே மாதிரி பணம் சம்பாதிக்கக்கூடிய வழியே எனக்கு தெரியலைங்க, என்ன பண்ணாலும் ஏதாவது ஒரு தடங்கள் வந்துட்டே இருக்கு, சரியா பிசினஸ் அமையலைனாலும் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா எப்படி பிசினஸ் பண்ணி பணம் சம்பாதிக்கிறாங்கிற விஷயமும் உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம் நான் ரொம்ப வருஷமா எழுதிட்டு இருக்கேங்க, என்னால கிளியர் பண்ண முடியலன்னு நினைச்சாலும் உங்களுக்கு அஞ்சாம் இட கோவில்களுக்கு போயிட்டு வரும்போது உங்களுக்கு நல்லது நடக்குங்க. அதே மாதிரி அப்பா வழி சொத்து கிடைக்கிறதுல சில சிக்கல்கள் இருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கனாலும் இந்த கோவிலுக்கு போயிட்டு வரும்போது அந்த சொத்துக்கள் உங்களுக்கு தடை இல்லாம கிடைக்குங்க. அதே மாதிரி மனம் நல்ல மனம் அமைதியாகிறது, நல்லொழுக்கம் கிடைக்கிறதுக்கு, நல்ல ஞானம் கிடைக்கிறதுக்கு, சிந்தனைகள் நல்லா தெளிவாகிறதுக்கு, எதிர்காலத்தை பத்தி முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும். ஜோதிடர்களுக்கெல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. எதிர்காலத்தை பத்தி முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த கோவில்களுக்கு வாழ்நாள்ல ஒரு தடவையாவது, வருஷம் ஒரு தடவை போறது சிறப்புங்க. இல்லைன்னா வாழ்நாள்ல ஒரு தடவையாவது போயிட்டு வாங்க, உங்களுக்கு எல்லா விதமான அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். இப்ப வரிசையா ஒவ்வொரு ராசிக்கும் பார்ப்போம்.
மகர ராசிக்காரங்களுக்கான அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில், அதிர்ஷ்டம் தரக்கூடிய விஷயங்களை பத்தி பார்ப்போங்க. மகர ராசிக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய அஞ்சாம் இடம் அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷபமா வருதுங்க. அப்ப ரிஷபராசிக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தோம்னாங்க சுக்கிர பகவானா வர்றாருங்க. இந்த சுக்கிரனுக்கு உண்டான விஷயங்களை பயன்படுத்தும் போது உங்களுக்கு வாழ்க்கையில எல்லா விதமான அதிர்ஷ்டங்களும் கிடைக்குங்க. அதுவும் குறிப்பா சுக்கிரனுக்கு உண்டான கலர் அப்படின்னு பார்த்தா ஒயிட் கலர், பிங்க் கலருங்க. இது அடிக்கடி முக்கியமான விஷயங்களுக்கெல்லாம் போகும்போது பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா விதமான அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த சுக்கிரனுக்கு உண்டான உலோகம் அப்படின்னா வெள்ளிங்க. சுக்கிரனுக்கு உண்டான நவரத்ன கல் அப்படின்னு பார்த்தோம்னா வைரம்ங்க. இருக்கக்கூடிய ராசிகள்ல வந்து வைரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனுக்கு உண்டானதுங்க. ஆஹ் என்னால அவ்வளோ காசு போட்டு வைரம்லாம் வாங்கி போட முடியாதுன்னு நினைச்சீங்கன்னா வைரத்துக்கு உபரத்தனம் அப்படிங்கிறது ஜிர்கான்னு இருக்குங்க. அந்த ஜிர்கானை வாங்கி பயன்படுத்தலாம். இதுல ஒரு கண்டிஷன் என்னன்னா, உங்க ஜாதகத்துல சுக்கிரன் வந்து வலுவாக இருக்கிற பட்சத்துல இந்த விஷயங்களை நீங்க பயன்படுத்தும் போது உங்களுக்கு எல்லா விதமான அதிர்ஷ்டங்களும் கிடைக்குங்க. என்னால வைரம்லாம் வாங்கி பண்ண முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா சுக்கிரனுக்கு உண்டானது வெள்ளை மொச்சைங்க. அந்த வெள்ளை மொச்சையை வாரம் ஒரு தடவை வெள்ளிக்கிழமைகள்ல கொஞ்சமாவது வேக வச்சு அடுத்தவங்களுக்கும் தானம் பண்ணிட்டு நீங்களும் சாப்பிடும் போது உங்களுக்கு எல்லா விதமான அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். ஓகே, உங்களுக்கு அஞ்சாம் இடமான ரிஷபமா, அந்த ரிஷபத்துக்கு உண்டான கோவில் நீங்க வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு எல்லா விதமான அதிர்ஷ்டமும் கிடைக்கும். சரி, ரிஷபராசிக்கு உண்டான கோவில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா திருவிசநல்லூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய சிவயோகிநாதர். இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னா தஞ்சை மாவட்டத்துல இருக்குங்க. இந்த திருவிசநல்லூர் சிவயோகிநாதர் வழிபாடு உங்களுக்கு எல்லா விதமான அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். இதுவும் ரொம்ப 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 பழமையான கோவிலுங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா நான்கு சிவன் இருக்காருங்க. ஒவ்வொரு யுகத்துக்கும் ஒரு சிவன் இருக்கிறதா ஒரு இங்க கோவில்ல வந்து வடிவமைச்சிருக்காங்க. கிருத கிருத யுகத்துல புராதானேஸ்வரர், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா திரேத யுகத்துல வில்வரணேஸ்வரருங்க, அடுத்து துவாத யுகத்துல வந்து பாத்தீங்கன்னா யோகநந்தீஸ்வரர், இப்ப இருக்கக்கூடிய கலியுகத்துல வந்து சிவயோகிநாதரா வந்து சிவபெருமான் நான்கு யுகத்துக்கும் இருக்காங்க. அப்படின்னா கணக்கு போட்டுக்குங்க, இது வந்து எவ்வளவு பழமையான கோவில் அப்படிங்கிறது. இங்க இருக்கக்கூடிய அம்மாளுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் சவுந்தரநாயகி, சாந்த நாயகி அப்படின்னு சொல்லி பேர் இருக்குங்க. இங்க எப்படி சிவபெருமான் நான்கு அமை வடிவத்துல இருக்காரோ அதே மாதிரி இங்க நான்கு விதமான பைரவர்கள் இருக்காங்கங்க. யார் யார் அப்படின்னா ஞானகால பைரவர், அடுத்து ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர், உன்மக்த பைரவர், யோக கால பைரவர் அப்படின்னு நான்கு கால பைரவர்கள் இந்த கோவில்ல வந்து அருள் பாலிக்கிறாருங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோவில், பாடல் பெற்ற ஸ்தலம்ங்க. அது மட்டும் இல்லாம இங்க வந்து ஒரு மிகச்சிறப்பு என்ன அப்படின்னா சித்திரை மாதம் ஒன்னாம் தேதி, ரெண்டாம் தேதி, மூணாம் தேதி இந்த மூன்று நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா சூரிய ஒளி இங்க இருக்கக்கூடிய சிவபெருமான் மேல வந்து படுங்க. இது அந்த மாதிரியான ஒரு கட்டடக்கலை வந்து இங்க அமைச்சிருக்காங்க. இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா ஏழு ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்க இருக்கக்கூடிய தெற்கு புற மதில் சுவட்டுல சூரிய கடிகாரம் வச்சிருக்காங்க. சூரிய கடிகாரத்துல ஆஹ் இங்க வந்து நேரம் வந்து காலம் வந்து மிக தெளிவா வந்து காட்டுற மாதிரியான ஒரு முறையில அமைச்சிருக்கிறது வந்து இந்த கோயிலோட ஒரு தனி சிறப்புங்க. இந்த கோவிலுக்கு வரலாறு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னாங்க, பிரம்மர் வந்து பிரம்மன் ஒரு காலத்துல விஷ்ணு சர்மா அப்படிங்கிறவருக்கு வந்து மகனா பிறக்கிறாருங்க. இவர் கூட இன்னும் ஆறு ஞானிகள் சேர்ந்து பிறக்கிறாங்க. பிரம்மாவோட சேர்த்து இவங்க ஏழு பேரும் சிவனை நோக்கி தவம் இருக்கிறாங்க. அப்ப சிவபெருமான் ஒரு சிவராத்திரி அன்னைக்கு இந்த ஏழு பேருக்கும் வந்து காட்சி தந்து இவங்களோட பக்தியினால சிவபெருமான் இவ தங்களோட சேர்த்து இந்த ஏழு பேர்த்தையும் ஐக்கியமாக்கிக்கிறாங்க. ஜோதி வடிவத்துல மாத்தி ஐக்கியமாக்கிக்கிறாருங்க. அந்த ஸ்தலம் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்தலம். இதுல வந்து இன்னும் வந்து பாத்தீங்கன்னா அந்த சிவலிங்கத்தோட அந்த ஏழு பேரும் ஏழு முடிக்கற்றைகளாக தெரிகிறதா ஒரு நம்பிக்கை இதுல வந்து ஒரு அமைப்புல லிங்கத்தோட அமைப்புல இருக்கிறதா வந்து சொல்றாங்கங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் தல வரலாறுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு காலத்துல சிவனை நோக்கி ஒருத்தர் வந்து என்னை வந்து என்னை காப்பாத்துங்க என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லி சொல்றாரு. அப்ப வந்து சிவபெருமான் வந்து நந்தியை பார்த்து யாரோ கூப்பிடுறாங்க பாரு அப்படின்னு சொல்லும் போது நந்தி பகவான் யார் கூப்பிடுறாங்கன்னு திரும்பி பாக்குறாருங்க. அதனால இங்க நந்தி பகவான் திரும்பிய கோலத்துல இருக்காரு. அங்க யார் வந்திருக்காங்க அப்படின்னா, ஒரு பாவம் செஞ்ச மனுஷன் வந்து தன்னை காப்பாத்தும்படி சிவன் கிட்ட வந்து வேண்ட வந்திருக்காரு. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த காலம் வந்து கடைசி காலம், மரண தருவாயில அவர் இருக்கிறாரு. ஆஹ் இதனால வந்து பாத்தீங்கன்னா யமன் வந்து இங்க அந்த அந்த மனுஷனை பிடிக்கிறதுக்காக வர்றாருங்க. இது வந்து இந்த காலம் வந்து ஒரு பிரதோஷ காலமா இருக்கு. இப்ப நந்தி வந்து பிரதோஷ காலத்துல இந்த மனுஷனை வந்து திரும்பி பார்த்தனால அந்த மனுஷனோட பாவங்கள் எல்லாம் நீங்கி அந்த மனிதன் வந்து புனிதமாயிடுறாரு. அதனால ஆஹ் அந்த மனிதன் இறக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக நந்தி பகவான் யமனோட சேர்ந்து சண்டை போடுறாருங்க. எல்லா கோயிலும் கொடிமரத்துக்கு உட்புறமாக தான் நந்தி பகவான் இருக்கும். ஆனா இந்த கோயில்ல யமனோட வெளியே வந்து நந்தி பகவான் சண்டை போட்டனால இங்க நந்தி பகவான் வெளியே இருக்காருங்க. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான ஒரு அம்சம், வேற எந்த கோயிலையும் இல்லாத ஒரு சிறப்பு. இந்த இது நந்தி இந்த நந்தி இங்க வந்து ரொம்ப முக்கியமா வந்து வழிபாடு பண்றதுனால ரிஷபராசிக்காரங்களுக்கு உண்டான மிகச்சிறந்த கோவிலாகவும் இந்த கோவில் இருக்குங்க. இத்தலத்துல இறைவன் பாருங்க கிழக்கு நோக்கி சுயம்புலிங்கமா வந்து காட்சி தர்றார். இங்க கும்பகோணத்துல இருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரத்துல இந்த கோவில் இருக்குங்க. இவ்வளவு சிறப்பான இந்த சிவயோகிநாதர் கோவிலுக்கு வருடத்துல ஒரு முறையாவது இல்ல வாழ்நாள்ல ஒரு முறையாவது ஆஹ் இந்த ராசிக்காரங்க போயிட்டு வரும்போது உங்களுக்கு எல்லா விதமான அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும்.
இது வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம எந்த கோவில்களுக்கு போகலாம், என்ன மாதிரி பொருட்களை பயன்படும் போது பயன்படுத்தும் போது நமக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்தோங்க. இந்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்களுக்கு நம்ம அப்படியே போயிடலாமா அப்படின்னா உங்க ஜாதகத்துல அந்த கிரகம் எப்படி வலுவா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அஞ்சாம் அதிபதி வந்து உங்களுக்கு ஆட்சியா இருக்காரா, உச்சமா இருக்காரா, நல்ல வலிமையா இருக்கிற பட்சத்துல நீங்க தாராளமா அந்த கோவிலுக்கு உடனடியா போகலாம். ஆனா உங்க ஜாதகத்துல அந்த ஐந்தாம் அதிபதி நீசமாகவோ பகையாகவோ இருந்தால் அதற்கு உண்டான வழிமுறைகளை பண்ணிட்டு அந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. இதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. அதை பார்த்துட்டு உங்களுக்கு தெளிவான விளக்கம் சொல்றேன். அதுக்கப்புறம் நீங்க போயிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.